தர்மபுரி பொறுத்தளவு பாமக தானே இன்னைக்கு வரைக்கும் வெற்றி பெற்று வருது.
இது வரைக்கும் இந்த தர்மபுரி மாவட்டத்தில் எங்களுக்கு வீடும் வரல, ஒன்றும் வரல. நாற்பது வருஷமாக நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் தூங்கி கிடக்குறோம்.
ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் செய்யுங்க, நீங்கள் பத்து பர்சன்ட் கூட செய்ய மாட்டேங்கிறீங்களே.
இப்போ நாடு நல்லா இருக்குன்னா நான் என் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்.
நாங்கள் மந்திரி ஆகும் வைப்போம், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
கீழ் மட்டத்து மேல் மட்டத்து ஒரே மாதிரி நினைக்கிறது சீமான் மட்டும்தான், வேறு யாரும் எந்த கட்சியும் கிடையாது.
சோசியல் மீடியா இப்போ எங்கேயோ போயிட்டுருக்கு, அதில் ஸ்ப்ரெட் ஆனாலே போதும். இப்போது இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இப்போ நாம் தமிழர் நாம் தமிழ் தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க ரீசன் வந்து முன்
தர்மபுரிக்கு எப்பயுமே பாமக வந்து அதிக வாக்குகள்.
இப்போது பிஎம்கே இங்கே டாமினேட் இருந்தாலுமே அவங்களோட கூட்டணின்னு பார்த்தா நிறைய பேருக்கு அவங்க இதுலேயும் நிறைய பேருக்கு சங்கடம் தான்.
காசு கொடுக்காம ஓட்டு எலெக்ஷன் நடத்தினா அவர் தான் ஜெயிப்பார். நாம் தமிழர் தான், சீமான்.
எனக்கு வந்தால் திமுக வரணும், அப்படி இல்லைன்னா சீமான் தான். அதை விட்டு எனக்கு எந்த கட்சியும் எனக்கு
திமுகவா சீமானா அப்படின்னு ஒரு
இப்போ வந்து எல்லாரும் விருப்பப்படுறது நாம் தமிழர் கட்சி தான்.
தர்மபுரியில் ஒரு நான்கு கட்சிகள் போட்டியிடுறாங்க. திமுக, காங்கிரஸ், அதிமுக, தேமுதிக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, அப்புறம் சீமான் தனிச்சு நிற்கிறாரு. இப்போ இந்த கட்சிகள் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு பார்க்குறீங்க?
தர்மபுரியில் டாமினேட் எப்பவுமே பிஎம்கே தான், அவங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்ம கருத்துன்னு பார்த்தீங்கன்னா கொடுத்தவங்களுக்கே கொடுக்காம புதுசாக ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அதே வாக்குறுதி, அதே கருத்துக்கள், அதே ரிமெம்பர் அவங்களே தான், வாரிசு அரசியல் தான். தனியாக நிற்கிறாங்களே தனிச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். நாம் தமிழருக்கு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை, கொடுக்கலாம்.
எதனால் அவங்கள சொல்கிறீங்க குறிப்பிட்டு?
கருத்து அவங்க முன்வைக்கிறது நல்லா இருக்குல்ல. இயற்கை அரசியல்லாம் இப்போ யாரும் பேசுகிறது கிடையாது, இயற்கை அரசியல் யாரும் பேசுறது கிடையாது. அதை தாண்டி அவங்களுடைய கருத்துக்கள் ஃபுல்லாக தமிழ் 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 தான் போயிட்டுருக்கு. நமக்கு தமிழ் தானே முக்கியம். ஆயிரம் கொள்கைகள் ஆயிரம் சட்டங்கள் கொண்டு வந்தாலும் நமக்கு நம்ம இது தானே. என்னதான் இப்போ ஃபுல்லாக இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு போயிட்டு இருந்தாலும் நமக்கு நம்மளோட மொழி நம்ம பாதுகாக்கணும்ல. நமக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கணும், ப்ளஸ் நமக்கு சேர்த்து வச்சுட்டு தான் போகணும். சும்மா அவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது பிஎம்கே இங்கே டாமினேட் இருந்தாலுமே அவங்களோட கூட்டணின்னு பார்த்தா நிறைய பேருக்கு அவங்க இதுலேயும் நிறைய பேருக்கு சங்கடம் தான். அந்த கூட்டணி வச்சிருக்கக்கூடாது அப்படின்ற நிறைய பேர் சங்கடம். அவங்களோட ஒப்பீனியன் அவங்களோட எதிர் அவர் எதிர்பார்த்து கூட்டணி வச்சிருக்காரு, அவருடைய பங்கு என்னவோ இருக்கலாம். இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே இருக்குது, ப்ளஸ் அவங்க அதே அரைச்சமாக அரைச்சிட்டு தான் இருப்பாங்க, புதுசாக எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாம் தமிழர் கொடுக்கலாம். அவங்க எங்கேயுமே இப்போ வரைக்கும் எல்லா இடத்துலையும் தனிச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க. எல்லா ஒரு தேர்தலையும் எதிர்கொண்டுட்டு தான் இருக்காங்க. பின்வாங்கிறதுல யாருக்கும் கூட்டணி இல்லை. உள்ளே இருக்க பாலிடிக்ஸ் யாருக்கும் தெரியாமலாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன மெச்சூர்டானவங்க எல்லாருக்குமே தெரியும் உள்ள என்ன பாலிடிக்ஸ் போயிட்டுருக்கு, எவ்வளோ அமௌண்ட் புழக்கங்கள் வந்துட்டு இருக்குன்னு எல்லாமே தெரியும். அவங்க எதுக்கும் ஆசையாக போயிட்டுருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கலாம், தைரியமாக கொடுக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திமுகவுக்கு நிறைய ஆப்போசிட்டாக போயிட்டுருக்குல்ல, இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது.
அவங்களுக்கு கொடுக்கலாம்.
சோசியல் மீடியா இப்போ எங்கேயோ போயிட்டுருக்கு, அதில் ஸ்ப்ரெட் ஆனாலே போதும். இப்போது இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இப்போ நாம் தமிழர் நாம் தமிழ் தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க ரீசன் வந்து முன்வைக்கிற கருத்து வந்து வர யங்ஸ்டர்ஸ் பிடிச்சிருக்கு. இப்போது ஓட் அந்த ஓட் பேங்க்குன்னு பார்த்தா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போது எபோவ் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கூட நாம் தமிழர் சப்போர்ட் நிறைய இருக்குது. ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் டிமாண்ட் காட்டலாம் இங்கே.
தர்மபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு வாக்குகள் அதிகமாக இருக்குது அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா தர்மபுரிக்கு எப்பயுமே பாமக வந்து அதிக வாக்குகள். இப்போ மற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படின்றது இன்னும் வந்து அதனுடைய கடந்த தேர்தல்களை வச்சு நம்ம கணக்கிடலாம்.
அதே மாதிரி யார் வந்தால் நல்லது பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம சொல்கிறதுக்கு முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே வந்து கணிக்கலாம், நல்லது பண்ணுறது யாருமே அது அதுக்கான இது எந்த இதுவுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்லையே.
இல்லை, ஓரளவுக்கு கணிக்க முடியலண்ணா.
வர்றது வரைக்கும் தான் எல்லாமே சொல்கிறாங்க, நான் இந்த இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறேன், அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்த பின்னாடி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுறதில்ல.
ம் இல்லை, இவங்க வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும்ல, இந்த கட்சி வந்தால் பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கிற ஒரு கட்சி.
இப்போ வந்து எல்லாரும் விருப்பப்படுறது நாம் தமிழர் கட்சி தான். இளைஞர்கள் எல்லாம் அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 அந்த கட்சி எல்லாரும் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்ன காரணங்க இருக்கு?
ம், அஹ் அவர் வந்து இப்போ புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாருன்னு எல்லாருக்கும் ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம்.
ம்
ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் செய்யுங்க. நீங்கள் பத்து பர்சன்ட் கூட செய்ய மாட்டேங்கிறீங்களே.
ஆ ஆ
சொன்னது ஒன்று செய்யாதது ஒன்று ஆகுதுங்க.
ஓகே ஓகே. ஆனால் மக்கள் கொஞ்சம் வெறுப்பாக இருக்கீங்க அவங்க மேலே.
ம்
ஆமாம்,
சரி, நன்றி.
கவர்மெண்ட்டு அவங்க அப்பா வந்து கேஸ் கொடுத்தாரு, டிவி கொடுத்தாரு.
அவங்க அப்பா செஞ்ச மாதிரி இவரெல்லாம் இப்போ செய்ய மாட்டாங்க. எங்கள் குடும்பமே எங்கள் குடும்பமே திமுக இவர் கட்சி தான். எங்கள் குடும்பமே எங்கள் அப்பா க காலத்துலேருந்து இவர் கட்சி தான். இன்னைக்கு வெறுத்து போச்சு. ஆனால் நான் சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு ஓட்டு லிஸ்ட்டு வந்தாப்ப வந்து நான் யானை சின்னத்துக்கு போட்டேன். யானை சின்னம் மறந்து மாம்பழத்துக்கு போட்டேன். மாம்பழத்துக்கு போட்டு இப்போ இந்த வருஷம்தான் நான் இவர் வரட்டுன்னு சொல்லி, இவருனா வரட்டும், அப்பாவுக்கு இருக்கும்போது நல்லா செஞ்ச அப்படியே மகன் வந்தால் நல்லா செய்யும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வருஷம் போட்டேன். வந்துட்டா அப்படி. நான் ஒருத்தியே போட்டதுனால வரல, மனசு வச்சு போட்டேங்க, வந்துட்டா அப்படி.
ஆனால் வந்து ஆனால் வந்து
வந்து எங்களுக்கு ஒன்றும் செய்யலை.
இப்போ நாடு நல்லா இருக்குன்னா நான் என் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்.
நாடு நல்லா இருக்கணும்னா நாம் தமிழருக்கு போடணும்.
நான் ஆமாம், நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்.
ஆ, வெற்றி வாய்ப்பு ஏதாச்சும் இருக்குங்களா இந்த தொகுதியில் அவங்களுக்கு?
இல்லைங்க சார், வாய்ப்பு இல்லை.
இல்லை.
காசு கொடுக்காம ஓட்டு எலெக்ஷன் நடத்தினா அவர் தான் ஜெயிப்பார்.
யாரு?
நாம் தமிழர் தான், சீமான்.
சீமான் தான்.
ஆமாம்,
ஆ ஆ ஆ இப்போ தவறு மக்கள்கிட்ட தான் இருக்கோ ஒரு வேளை?
ஆமாம், இவங்க கிட்ட தான் இருக்குது. கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்லுவேன்.
மக்கள்கிட்ட தான் இருக்கு.
ஆமாம், மக்கள் கிட்ட தான் இருக்குது.
சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் வந்து ஏழ்மையில் இருக்காங்க அப்படின்னும் போது கொடுக்கறதுனால வாங்கிக்கிறாங்க.
ஏழு அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னு பார்த்து தான் ஓட்டு போடணும். அப்படி இல்லாத அஞ்சு இப்போ அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆயிரம் ஒரு ஓட்டு ஒரு வீட்டுக்கு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா ஐயாயிரரூவா. அப்போ அஞ்சாயிரரூவா நமக்கு வந்துருச்சு, போதும் ஓட்டு போட்டுடலாம், அவங்க கட்சிக்கு ஓட்டு போட்டுடலான்னும் போது என்ன ஆகும்? அது நம்ம விலைவாசியில் நம்ம மேலே தான் வருது அது.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
இப்போ மாற வேண்டியது மக்களா இல்லை அரசியல் கட்சி தலைவர்களா?
மக்கள் தான் மாறணும். அரசியல் கட்சியெல்லாம் மாற்றவே முடியாது. சீமான் மாதிரி இப்போ ஆனால் என்ன நல்லா தெரியுது என்னன்னா, சீமான் மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க. இப்போது கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்க. ஜாதியை பா ஜாதியை வச்சு ஓட்டு போ கேட்கறது, அப்புறம் வந்து இந்த மதம் சார்பற்ற அரசியலுக்கு எதுக்குமே ஓட்டு போடக்கூடாது. நான் எல்லாத்துக்கும் சரிசமம் நாம் சி நாம் தமிழர் கட்சி தான் சீமான்.
ம் ம் நாம் தமிழர் கட்சி தான்.
ஆமாம்.
அப்படியே இப்போ வந்தாலே திமுக வரணும், இல்லையா பாட்டாளி மக்கள் கட்சி, ரெண்டு தான் வரும்.
ம் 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 அதுக்கு தான் இந்த ரெண்டு கட்சி தான் வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறீங்களா?
வெற்றி வாய்ப்பு இருக்குங்க.
ஆ, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இந்த கட்சிகளுக்கெல்லாம்?
ஆமாங்க, அதெல்லாம் ஒன்றும் சும்மா அதெல்லாம் சும்மா வாய்க்கழக சொல்லிக்கலாம். இது ரெண்டு தான் வாய்ப்பு.
எனக்கு பிடிச்சது வந்து திமுக தான், எல்லாம் சீமான் தான். ரெண்டுல எதுனா ஒன்று போடுவேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கன்ஃபார்ம் விஜய்க்கு போடுவேன். இந்த விஜயில் எலெக்ஷன் வராதனால நான் டி திமுகவுக்கு போடுவேன், அவ்வளோதான். எனக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
இடையில சீமான் பேர் அடிபட்டுச்சு, அவரை ஏன் சொல்றீங்க?
சீமான் அவர் வந்து நமக்கு தமிழ் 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 நான் நமக்காக போராடுறாரு. மற்றவங்க மற்ற எவனாமே எல்லாமே அவன் ஸ்டேட்டை பற்றி பேசுவான், எனக்கு இவன் வேணும் அவன் வேணும். ஆனால் சீமான் மட்டும்தான் நம்மளுக்காக போராடுறது. தமிழுக்கு தமிழ்னா தமிழ், அவ்வளோதான். தமிழ்நாடு நல்லா வளர்ச்சிக்கணும், தமிழ்நாடுக்காரு அவங்ககிட்ட கையேந்த கூடாதுன்னு அப்படி அவர் ஒரு தாட்டில் பேசுகிறாரு. அது எனக்கு பிடிக்கும். அதை விட்டுட்டு அது இல்லாமல் இவர் சின்ன கட்சின்றனால அது மேக்ஸிமம் ஓட்டு போ அது யா யாருக்கும் தெரியாது. திமுக எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ அதிகமாக அவங்க தான் இருக்கிறது. இப்போ ஆளுங்கட்சினால நிறையா இடத்துல செஞ்சுருக்காங்க, நிறைய இடத்துல செய்யலை. செஞ்சவங்க போடுவாங்க, செய்யாமல் போட போட மாட்டாங்க. எனக்கு வந்தால் திமுக வரணும், அப்படி இல்லைன்னா சீமான் தான். அதை விட்டு எனக்கு எந்த கட்சியும்
திமுகவா சீமானா அப்படின்னு ஒரு உங்ககிட்ட ஒரு கேள்வி வருதுன்னா யாருக்கு முன்னிலைப்படுத்துவீங்க? யார் வந்தால் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு சீமான் தான். ஏன்னா சீமான் வந்து நமக்காக குரல் கொடுப்பார். தமிழ் தமிழ் நாம் இந்துவை தாண்டி நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க, நம்ம தமிழ் தான். நமக்காக குரல் கொடுத்து சீமான் மட்டும் தான். அவருக்கு போட்டால் எனக்கு ரொம்ப எனக்கு ஃபுல் சந்தோஷம். எனக்கு ஏன்னா என் டோட்டல் என் ஃபேமிலி அவங்க தான் போட சொல்லுவேன்.
கீழே தட்டிலிருந்து மேலே வரைக்கும் ஒரே மாதிரி நினைக்கிறாரு சீமான், அதை சொல்கிறேன். அதனால் அவர் வேணும்.
இளைஞர்கள் தான் பொதுவாக சீமானை வந்து விரும்புவாங்க.
அதான் என்னுடைய அவருடைய கருத்து என்னென்னா, நான் சொன்னேன் கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் ஒரே மாதிரி நினைக்கிறது சீமான் மட்டும்தான், வேறு யாரும் எந்த கட்சியும் கிடையாது.
நீங்க வேற யாருமே இல்லைங்களா?
ஆ இவன் இவன் வந்தாகணும், அவன் ஏடா அவனை செல்வ அவனை அடின்றாரு, ஏன் அவனை பத்துற, அவன் திட்டுற, அவன் வேணும், அவன் குடிமகன் அப்படின்றாரு. அதனால் அந்த பாகுபாடுனால சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. சீமான் வந்து ஏழை மக்கள்கிட்ட மேலே வரணும்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு கா காரணத்தாலும் சீமானை விரும்புகிறேன்.
அதனால விரும்புறீங்க.
ஆமாம், ஏழைங்களும் ஒரே மாதிரி மேலே வரணும், அடித்தட்டு மக்களும் மேலே வரணும்னு நினைக்க ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாருன்னா அவன் வேணும்னு சொல்கிறேன்.
இப்போ திமுக இந்த அதிமுகலாம் இப்போ கூட்டணி போட்டிருக்காங்க. பட் இருந்தாலையும் இப்போ பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா சௌமியா அன்புமணி இப்போ கூட்டணியாக இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தோன்னா அவங்க பெருவாரியான ஓட்டு சதவீதம் வெற்றி பெறுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க இந்த முறை இப்போ டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ரெண்டு கட்சிகளும் வந்து ஒன்றும் நமக்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒன்றும் செய்யலைங்க. பட்டு சட்டமன்றத்தில் செஞ்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. பட்டு நம்ம பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி இருக்குது, ப்ளஸ்ஸு அவங்க பிஎம்கே கூட்டணி வந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம தருமபுரிக்கு நல்ல ஒரு ஆட்சி, நல்ல ஆட்சி கொடுப்பாங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது.
அதாவது பிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
இருக்க இருக்குதா நான் நம்புகிறேன்.
சரி சரி.
கண்டிப்பாக.
எதனால் அவங்களுக்கு இருக்கிறதா பார்க்குறீங்க?
ஏன்னா அதான் அவங்களுடைய ஓட்டு ஓட்டு வங்கிகள் இருக்குது சார். ஓட்டு வங்கி இருக்கிறனால கண்டிப்பாக இந்த தருமபுரியில் அவங்க வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
நன்றி.
Thank you.
அண்ணா சீமான் கூட நல்லா பண்ணுறாரு, அவருக்கு கூட வாய்ப்பு தரலாங்க.
அவருக்கு வாய்ப்பு தரலாம்னு சொல்றதுக்கான காரணம் என்னக்கா?
அது டாஸ்மாக் ஒழிக்கிறோம், அந்த பனைமர திட்டமெல்லாம் அங்கே புதுசாக கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. மக்களுக்கு நல்லது. இந்த கடல் வழி, இந்த என்ன கடல் வழி சார்ந்த திட்டங்களெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாரு. பரவாயில்ல, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவரோட திட்டமெல்லாம் பார்க்கும்போது.
ம் நல்லா இருக்கும்.
வந்தால் கூட நல்லா இருக்குங்க. நல்லா இருக்கும்.
அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காக்கா இந்த தர்மபுரி பார்லமெண்ட் தொகுதியில்?
தெரியலைங்க, அது மக்கள் கையில் தான் இருக்குது. என்ன கேட்டால்
இல்லை, நல்லா பேசுறாருன்னு சொல்றீங்க, அப்படி இருந்தும் தெரியலன்னு.
அது மக்கள் நினைக்கணும் இல்லைங்க, நம்ம ஒருத்தர் நினைச்சு என்ன பண்ணுறது? எல்லா மக்களும் சிந்திச்சு வாக்களிக்கணும்.
பிஎம்கே வந்தால் பிஜேபி வந்தால் பண்ணுவாங்க. ஏன்னா பிஎம்கே மேக்ஸிமம் இங்கே தானே தருமபுரியில், அதனால் பிஎம்கே வந்தால் பண்ணலாம்.
பிஎம்கே அண்ட் பிஜேபி. நீங்க எதனால அவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க?
பிஎம்கே தான். அவங்க மாவட்டம், அவங்க அதிகமாக மேக்ஸிமம் ஓட்டு வர்றது இங்கே தானே. அவங்க வந்தால்
ஆனா அப்படி இருந்தும் போன முறை திமுக தானே இங்க வெற்றி பெற்று இருக்கு.
திமுக அப்படி இருந்தால் அவங்களும் எதுவும் பண்ணல, இவங்க ஏதாவது பண்ணாலும் பண்ணலாம். பிஜேபி வந்தால் தமிழ்நாட்டுக்கே பண்ணுவாங்க, மேக்ஸிமம் பண்ணலாம்.
இது இதுவரை யாரும் பண்ணதில்லைண்ணா. பண்ணுறவங்க எல்லாமே அவங்க சுயநலத்துக்காக தான் பண்ணுறாங்க. இதுவரை இருக்கிற கட்சிகள் தனித்து போட்டியிடுறவங்களுக்கு வாக்களித்தா வேணால் மேபி சான்சஸ் இருக்கலாம், அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். தனித்து போட்டியிடுறவங்களுக்கு சீமான் சொல்லலாம்.
தனிச்சுன்னா யாரை குறிப்பிட்றீங்க? சீமான். அவரை சொல்றதுக்கான காரணம்?
அவர் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது அவருக்கு.
ம் அதனால
அதனால் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, அந்த ஒரு காரணத்தினால சொல்லலாம்.
இளைஞர்கள் மத்தியில் அவருக்கு மட்டும் ஒரு வரவேற்பு வர்றதுக்கான காரணம் என்னென்ன?
காரணம் என்னென்னா, விவசாயத்தை பற்றி பேசுகிறாருங்க. அதே மாதிரி எல்லோரும் எல்லார் மத்தியிலும் விவசாயன்றது ஒன்று போய் சென்றடையணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட போராடுறாரு.
ம் ம் ம்
ஸோ அதனால் அவருக்கு வரவேற்பு இருக்குது இளைஞர்கள் மத்தியில்.
இந்த தர்மபுரி தொகு தொகுதியில் கள நிலவரம் எப்படின்னு இருக்குது? நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு ஏதாச்சும் இருக்குங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தருமபுரி பொறுத்தளவு பாமக தானே இன்றைக்கி வரைக்கும் வெற்றி பெற்று வருது.
இல்லை, போன தேர்தலில் திமுக தானே வெற்றி பெற்றிருக்கு. இப்போ இருக்க பார்லமெண்ட் உறுப்பினரும் திமுக செந்தில்குமார் அவர்கள் தானே.
ஆமாங்கண்ணா, ஆரம்பத்தில் அதிகபட்சமாக வந்து வாக்குகள் பெறது வந்து பாமக கட்சி தானே, அதுலேருந்து தான் வருது.
ஓகே,
தருமபுரி பொறுத்த வரைக்கும் பாமக பாமக ஆமாம், பாமக கோட்டை.
பாமக பாமக கோட்டைன்றீங்க. அப்போ நாம் தமிழர் வராதுங்களா?
நாம் தமிழர் வராதுன்னு இல்லை, மேபி என்ன மாதிரி நாலு பேர் திங்க் பண்ணி ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்யலாம்.
அன்புமணி வந்தால் நல்லா பண்ணுவாங்க.
கட்சி வந்தால் நல்லதாக போகும். பாட்டாளி மக்கள்
எதனால் அப்படி சொல்றீங்க? காரணம்?
எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ காவேரி உதயநிதி திட்டத்தை வந்து அவங்க தான் உருவாக்கியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு ஜெயிக்கணும், அது ஒருத்தர் ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க. அவங்க ஜெயிச்சா நல்லது நடக்கும்.
மதுக்கடை மதுக்கடையை அப்புறமா மூடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க ஜெயிச்சா நல்லது நடக்கும்.
அவங்க மூடிடுவாங்கன்னு சொல்லி நம்பிக்கை, அவங்க தான் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட இது கருத்து.
இது வரைக்கும் இந்த தர்மபுரி மாவட்டத்தில் எங்களுக்கு வீடு வரல, ஒன்றும் வரல. நாற்பது வருஷமாக நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் தூங்கி கிடக்குறோம். நாற்பது வருஷமாக மழையில் வெயில இங்கேயே கிடக்குறோம். எங்களுக்கு வீடு வாசல் பண்ணி கொடுத்ததா
இப்போ புதுசாக யாருக்காச்சும் ஓட்டு போடலாம்ல?
புதுசா யார் முன்ன வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் பண்ணுவோம், அவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவோம்.
அவங்களுக்கு தான்.
திடீர்னு ஓட்டு போட சொன்னா நீ எப்படி ஓட்டு கேட்பாங்க சொல்ல?
யாராவது ஹெல்ப் பண்ணதான் ஓட்டு கொடுப்பாங்க. ஹெல்ப் பண்ணலன்னா யார் ஓட்டு கொடுப்பாங்க? ஓட்டுனா யாரும் சாதாரண நினைக்காதுங்க. அதுவும் கஷ்டம் கஷ்டம் தான் கீது. நீங்கள் சொல்லுவாங்க, ஆனால் மட்டும் சும்மா ஒரு ஓட்டு போடுறதுக்கு நீங்கள் உள்ளே தாங்கி பண்ணி இவ்வளோ கேட்குறேன்னு கேட்குறாங்க. எங்கள் லைஃபெல்லாம் அதில் தானே காமிக்குது. பசங்க மின்னிக்கு வரணும், நாங்கள் மின்னிக்கு போகணும், எங்கள் லைஃப் மின்னிக்கு வரணும். பாதியில் செத்து போடலாமா? பாதியில் ஓடி போடலாமா? எல்லாம் கஷ்டம் காலங்க. யார் மின்னிக்கு வந்து எல்லாம் சலுகை பண்ணுன்னு சொன்னேன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் வெற்றி ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இப்போ உன்னை சொன்னால் நீ துஷ்மன் ஆகி போடுவேன், அவங்களுக்கு சொன்னால் அவங்க துஷ்மன் ஆகி போடுவாங்க. இது ஒத்துழைப்பு. உன்னை பிடிச்சா நாங்கள் போகலாம், உன்னது பிடிச்சா நாங்கள். ஏன் எங்கள் கூலிகள் ஓட்டு இப்போ வரும், நாங்கள் மந்திரி ஆகும் வைப்போம், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
நீங்க அதிகாரத்துக்கு வர.
ஆமாம், நாங்கள் வரணும் இப்போ, நாங்கள் தலைவர் இருப்போம்.